ॐ சக்தி ஓம்.
அனைவருக்கும் வணக்கம். Sri Naga Karumariamman ஜோதிட நிலையத்தின் சார்பாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த புவியில் வந்து இந்த உலகத்தில் வந்து மனிதர்களுக்கு நிகராக மூலிகைகளையும் கடவுள் படைத்திருக்கிறார். இந்த ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு தன்மைகள் உண்டு. வசியம் முதல் மரணம் வரை இந்த மூலிகைகளை வந்து பயன்படுத்துகிறாங்க. சித்தர்கள் முதல் இன்றைக்குள்ள மாந்திரிகர் வரை இந்த மூலிகை வச்சு தான் அனைவரும் அதை பயன்படுத்தி பயனடைகிறாங்க. நம்மளுடைய தலை பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மூலிகைகளை வந்து சாதாரண ஆட்களும் அதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் நம்ம கணக்கு. தாந்திரிக முறைகளை பயன்படுத்திக்கலாம். இதை முறையாக சாப நிவர்த்தி செய்து காப்பு கட்டி எடுத்து முறைப்படி செய்தோம் என்றால் அவர்களுக்கு உள்ள தேவையான இதை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, அதிகமாக தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, இப்படி பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு இல்லாமல் இந்த உலகத்தில் வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ செலவு பண்ணாலும் அது தீர்வே ஆகிறதில்ல. அந்த தீர்வுக்கு ஒரு வழியாக நம் ஜோதிடத்தின் சார்பாக நம் நண்பர்களுக்கு அறிவிக்கிறது என்னென்னா, இந்த அஷ்டகர்மம் இதில் தான் இந்த மூலிகைலாம் செய்கிறாங்க. இந்த அஷ்டகர்மத்தின் பார்த்திங்கன்னா, வசியம் முதல் மாரணம் வரை உள்ள மூலிகைகள் வந்து ஏகப்பட்ட மூலிகைகள் இருக்குது நம்மளுடைய பூமியில். மிருக வசியம், ஆண் பெண் வசியம், தொழில் வசியம், இப்படி ஸ்தம்பனம் எல்லாத்துக்குமே மூலிகையை வச்சு தான் எல்லாமே பயன்படுத்துகிறாங்க. இப்போ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா, இந்த மூலிகையை ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக ஒவ்வொரு விஷயம் யார் யாருக்கு என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம், ஒவ்வொரு மூலிகைகளை சொல்லி என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம முறைப்படி சாப நிவர்த்தி செய்து அந்த இப்படி நீங்கள் உபயோகம் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல போகிறோம். இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அனைவரும் கண்டிப்பாக இதை பயன்பெறுவீங்க. பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து சாதாரண ஒரு நிலையில் சொல்ல போகிறோம். எல்லாருமே இதை செய்யலாம் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக அதை சொல்ல இருக்கிறோம். கண்டிப்பாக அனைவரும் அதை பார்த்து பயனடைய வேண்டும் என்பது எங்களுடைய ஸ்ரீ நாகக்கருமாரி அம்மனுடைய ஆசையோடு உங்களை வேண்டுகிறோம். கண்டிப்பாக பயனடைங்க. நாங்கள் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக ஒரு மூலிகையை பற்றி நாங்கள் சொல்கிறோம். அதை எப்படி எடுப்பது, எப்படி சாதனத்தை செய்வது, அதை என்ன முறையில் வந்து பயன்படுத்தணும், தாயத்து முறையிலையும் பயன்படுத்தலாம், மை முறையிலையும் பயன்படுத்தலாம். அப்படியே வந்து அதை அந்த வேரை மட்டும் வச்சு என்ன செய்யலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நாங்கள் இப்போ சொல்கிறோம். ஒவ்வொன்றாக ஒவ்வொரு வீடியோவாக நாங்கள் போடுறோம். அனைவரும் கண்டுகளித்து பயன்பெறுங்கள் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு வீடியோவாக நீங்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம்.